நான் உங்க Roohee. உங்க லைஃப்ல ரெண்டு பாதை இருக்கு, எதை சூஸ் பண்ண போறீங்கன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு சின்ன கிராமத்துல ராகுல் அப்படின்ற ஒரு பையன் இருக்கான். சின்ன வயசுலயே அவங்க அப்பா அம்மா தவறிடுறாங்க. அவங்க அத்தை மாமா கூட தான் அவன் வந்து வளர்றான். அவங்க அத்தை மாமா அவனை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. சாப்பாடு கொடுக்கறது இல்ல, வீட்டுல வேலை பார்க்க சொல்றது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல வந்து அவனை டார்ச்சர் பண்றாங்க. அந்த அத்தைக்கும் சேம் ஏஜ்ல ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த பசங்களும் அவனை வந்து ஒரு விளையாட்டு பொருள் மாதிரி, என்டர்டைனர் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ராகுலுக்கு வந்து அந்த சின்ன வயசுலயே வந்து மனசு ரொம்ப உடைஞ்சு போயிருது. என்ன பண்றது அப்படின்னே வந்து தெரியல. என்னடா இது, நமக்கு இந்த வயசுல இவ்வளவு கஷ்டம் இருக்கே, இங்கேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம் அப்படின்ற வந்து ஒரு மைண்ட் செட்ல ரொம்ப உடஞ்சு போய் அந்த ஒரு மைண்ட் செட்க்கு வந்துடுறான். எல்லாரும் வீட்டுல உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த டிவியில வந்து ஒரு சீன்ஸ் வந்து ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதாவது கஷ்டப்படுறவங்க வந்து ஒரு பெரிய சிட்டிக்கு போனா வந்து சிட்டி லைஃப் நல்லா இருக்கும், அங்க போனா நம்ம நல்லா ஆயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சீன் பார்த்தோன்னே அவனுக்கு டக்குன்னு வந்து யோசனை வருது. ஓகே, நம்ம இங்கேருந்து எப்படியா தப்பிச்சிடலாம் அப்படின்னு. அவங்க அத்தை வீட்டுல இல்லாத டைம்ல பக்கத்துல இருக்கிற குட்டி குட்டி கடையில போயிட்டு சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் செஞ்சு ஒரு சில காசெல்லாம் வந்து சேவ் பண்ணி வச்சிருந்தான். ஸோ அந்த காசெல்லாம் எடுத்துட்டு யாருக்கும் தெரியாம நைட்டோட நைட்டா அவ வீட்ல இருந்து கிளம்பி சிட்டி சென்னை வந்துட்டான். வந்தாரை வாழ வைக்கும் பூமி இல்லையா சென்னை. ஸோ அங்க போயிடுறான். அங்க போனோடனே அங்க சர்வே பண்ணிடலான்னு போனா அங்க போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவனுக்கு என்ன பண்றது, எங்க போறதுன்னே தெரியல. ஸோ ஒரு நாள் ஃபுல்லா வந்து அங்கங்க அலையிறான் சாப்பாட்டுக்காக. அவனால எதுவுமே பண்ண முடியல. ஒரு கட்டத்துக்கு மேல பசி மயக்கத்துல டயர்ட் ஆகி ஒரு பெரிய பங்களாக்கு முன்னாடி வந்து அப்படியே உட்காந்து சோர்ந்து போய் தூங்கிடுறான். அங்க இருக்கிற வேலையாட்கள்லாம் காலையில வந்து யார்ப்பா நீங்க என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஷவுட்டா கேக்குறாங்க. கேட்டோடனே இவனுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா அந்த அத்தை வீட்டுல இருந்த அதே ஞாபகம் அவனுக்கு வந்து பயத்துல வந்து எதுவுமே சொல்ல முடியல. ஸோ இதெல்லாமே அந்த பங்களாவோடைய ஓனர் வந்து அவர் வீட்டு விண்டோல இருந்து வந்து இதெல்லாம் பாத்துட்டு இருக்காரு. அந்த பங்களா ஓனர் என்ன பண்றாருன்னா அந்த வேலையாட்களுக்கு எல்லாம் கால் பண்ணி அந்த பையனை உள்ள அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த பையனை உள்ள வந்தோடனே அந்த ஓனர் வந்து அந்த பையனை கூப்பிட்டு கையை பிடிச்சிட்டு கேக்குறாரு, யாருப்பா நீ, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு சாஃப்டா கேட்டோடனே அந்த பையன் அவனோட பயம் எல்லாம் தெரிஞ்சு போய் அவனோட கதை என்ன, எங்கேருந்து வந்தோம், என்ன நடந்துச்சு அப்படின்றதெல்லாம் சொல்றான். சொன்னோடனே அந்த முதலாளி வந்து என்ன பண்றாருன்னா, அவன் சின்ன பையன் இல்லையா, ஸோ அவனோட வயசுக்கு ஏத்த மாதிரியான ஒரு சில சின்ன வேலைகளை வந்து போட்டு கொடுத்து அந்த பங்களாலே தங்க வச்சிடறாரு. அப்போ அவனுக்கு என்ன தோணுது அப்படின்னா, நம்ம ஒரு வேளை தங்குறதுக்கான இடமும் சாப்பிடுற சாப்பாடும் கிடைக்குது அப்படின்ற மைண்ட் செட் மட்டும் தான் அவனுக்கு இருந்து என்ன பண்ணிடுறான்னா அங்கேயே ஸ்டே பண்ணிடுறான். அந்த பங்களால இருக்கிற மற்ற வேலையாட்களுக்குலாம் என்ன தோணுதுன்னா, என்னடா இவன் இப்பவே வந்து இவனுக்கு வந்து வேலையும் கம்மியா இருக்கு, முதலாளியும் வந்து அவன் வந்து ரொம்ப கேர் பண்றாங்க அப்படின்ற மாதிரி அவன் மேல எல்லாருக்குமே வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. இவனும் வந்து அவனோட சின்ன சின்ன வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு அதிக நேரம் வந்து அவன் தனிமையிலே தான் இருப்பான். மற்ற வேலையாட்களுக்குலாம் என்ன ஆகுதுன்னா, இவன் என்னைக்காவது ஒரு நாள் பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லயே அவனுங்க வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு சாதகமா வந்து ஒரு நாள் அமையுது. என்னன்னா, முதலாளி வந்து எல்லா வேலையாட்களையும் கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு பிஸ்னஸ் மீட்காக வந்து ஃபாரின் போறேன். ஸோ நான் வரதுக்கு வந்து ஒரு சில மந்த் ஆகும். ஸோ அது வரைக்கும் உங்களோட ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கோங்க, வீட்டை பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் அந்த விஷயத்தை வந்து கன்வே பண்றாரு. கன்வே பண்ணும்போது அந்த மற்ற வேலையாட்களுக்குலாம் என்ன தோணுதுன்னா, அப்பாடா இதான் நமக்கு சரியான நேரம், இந்த டைம்ல இவனை வச்சு செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு அவங்க எல்லாம் இருக்காங்க. ஸோ முதலாளி போறாங்களே, அவங்கள வழி அனுப்புற விதமா எல்லாரும் மரியாதை செலுத்துற விதமா அவங்க கிட்ட இருந்த ஒரு சில சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் வந்து கொடுக்குறாங்க. பட் இந்த ராகுலுக்கு வந்து கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை. அவன் அதிக நேரம் வந்து தனிமையில இருப்பான் இல்லையா? ஸோ அந்த தனிமையில இருக்கும்போது அவன் என்ன பண்ணுவான்னா வந்து பெயிண்டிங் வந்து பண்ணுவான். ஸோ பெயிண்ட் பண்ணும்போது அந்த பெயிண்ட் மட்டும் தான் அவன் கிட்ட இருக்கு. அவன் வந்து ரொம்ப பிடிச்சி பண்ணுது. அவன் கிட்ட இருக்கிற அந்த ஒரு பொருளும் அதுதான். ஸோ அதை வந்து அவன் முதலாளிக்கு கொடுக்கறதுக்கு அவனுக்கு வந்து மனசு வரல. என்னடா இது நம்ம பிடிச்சி பண்ணோம், நம்ம கிட்ட இருந்தது இது ஒண்ணுதான், இதை போய் கொடுக்க போறோமா அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்தாலும் சரி ஓகே எல்லாரும் கொடுக்குறாங்க, நம்ம கிட்ட எதுவும் இல்லை அப்படின்ற அந்த மனசை தேத்திக்கிட்டு அதையே வந்து ஒரு கிஃப்டா கொடுத்து அனுப்பிடுறான். அந்த முதலாளியும் வந்து கிளம்பி போயிடுறாங்க. ஸோ போனதுக்கு அப்புறமே இந்த மற்ற வேலையாட்கள் என்ன பண்றாங்கன்னா அவனை வந்து ரொம்ப டார்ச்சர் பண்றது, சாப்பாடு கொடுக்காம தூங்க விடாம அதிகமா வேலை வாங்குறது, இது எல்லாமே பண்ணோடனே அவனுக்கு என்ன வருதுன்னா, அகைன் அவங்க அத்தை வீட்டுல இருந்த அதே கஷ்டத்தை இங்கேயும் படுறோமோ அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து இங்கேருந்து நம்ம எப்படி தப்பிக்கலாம், அவனுடைய காசு அவனுடைய பொருட்கள்லாம் எடுத்துட்டு நைட்டோட நைட்டா அவனோட பேக் எடுத்துட்டு அதே மாதிரி வெளியில கிளம்பிடுறான். வெளியில கிளம்பி எங்க போறதுன்னு தெரியாம அதே மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு சத்திரம் வந்து அவன் கண்ணுக்கு தெரியுது. அந்த சத்திரத்துல போய் அவன் வந்து தங்கிடுறான். ஏன்னா அங்கேயும் சாப்பாடு இருக்கு, தங்கறதுக்கான ஒரு இடம் இருக்குன்ற மாதிரி அங்க போய் ஸ்டே பண்ணிடுறான். அப்போ ரெண்டு பசங்க வந்து பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு பெரிய பங்களால இருந்து ஒரு வேலைக்கு வந்தானா ஒரு பையன், அவன் வந்து ஏதோ ஒரு விலை மதிப்பில்லாத ஒரு பொருள் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளில போயிட்டானா, ஓடி போயிட்டானா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே இவனுக்கு டக்குன்னு என்னடா இது நம்மளை பத்தி இப்படி சொல்றாங்க, நம்ம எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்னுடுறான். சோ அப்ப அந்த இடத்துல அவனுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒண்ணு, அந்த பங்களாக்கு போய் நான் அந்த தப்பு பண்ணல அப்படின்றத அவன் சரி பண்ணணும். பட் அது ரொம்ப கஷ்டம், அதுக்கான ப்ரூஃபோ எவிடன்ஸோ அவன்கிட்ட இல்ல. இன்னொரு வே என்னன்னா, வேற எங்கேயாவது போயிட்டு வேற ஒரு ஊர்ல இருந்து அதே குற்ற உணர்ச்சியோட சர்வே பண்ணணும். இப்ப அந்த இடத்துல அவன் எதை சூஸ் பண்ணுவான் அப்படின்றது அவனுக்கு தெரியல. ஒரு கட்டத்துல அவன் என்ன பண்ணிட்டான்னா, ஓகே என்ன நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம பண்ணலன்றதை போய் அங்க ப்ரூஃப் பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டை வர வச்சுட்டு திரும்பி அந்த பங்களாக்கே போறான். அங்க போனதுக்கு அப்புறம் அவனுக்கு என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தா, அந்த பிசினஸ் மீட்காக போயிருந்தாரு இல்லையா, அந்த முதலாளி வந்து வந்திருந்தாரு. வந்தோடனே இவனை பார்த்த உடனே என்ன பண்ணாரு, ஏய் ராகுல் இங்க வா, என்ன சாப்பிட்டியா, எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோடனே இவனுக்கு வந்து மனசுல ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துட்டே இருக்கு. இப்ப அந்த ஓனர் என்ன பண்றாருன்னா, நீ போகும்போது எனக்கு ஒரு பெயிண்டிங் கொடுத்த இல்லையா, அந்த பிசினஸ் மீட்ல வந்து அந்த பெயிண்டிங் ஒருத்தருக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருச்சு, நீ எதிர்பார்க்க முடியாத அளவுக்கான காசை கொடுத்து அந்த பெயிண்டிங்கை வாங்கிட்டாரு, இது உன்னோட பெயிண்டிங், இந்த பணம் உனக்கு சொந்தமானது, இதை வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட கொடுத்துறாரு. அவன் அதை வாங்கிட்டு ஒரு பக்கம் உனக்கு சந்தோஷம் இருந்தாலும் எப்படி இதை நம்ம முதலாளி கிட்ட கன்வே பண்ண போறோம், அவருக்கு தெரிஞ்சிருச்சோ அப்படின்ற மைண்ட் செட்லயே வந்து அந்த ஒரு யோசனையில இருக்கான். அப்போ அந்த இடத்துல மோகன் அப்படின்ற ஒரு பையன் ராகுலை கூப்பிட்டு சொல்றான், உன்னை வந்து இந்த வீட்டுல இருக்கிற வேலையாட்கள்லாம் கஷ்டப்படுத்தும் போது உனக்கே தெரியாம நான் உனக்கு நிறைய உதவி செஞ்சிருக்கேன். நான் வந்து நீ அந்த சத்திரத்துல ஒரு ரெண்டு பேர் பேசிக்கிட்டாங்க இல்லையா, அந்த விஷயம் வந்து நானா கிரியேட் பண்ணதுதான், உன்னை திரும்பி வர வைக்கிறதுக்காக நான் உன்னை பின்னாடியே ஃபாலோ பண்ணி நான் போட்ட பிளான் தான் அது, அப்படி ஒரு விஷயமே நடக்கல, நீ வந்து ரிலாக்ஸ் ஆயிரு அப்படின்ற மாதிரி ராகுல் கிட்ட சொல்லிடுறாரு. ஸோ அந்த ராகுலுமே வந்து அவருக்கு அந்த முதலாளி கொடுத்த பணம் இருக்கு இல்லையா, அந்த பணத்தை வச்சு அவன் வந்து சின்ன ஒரு போட்டோகிராஃபிங் ஷாப் வச்சு அவன் வந்து அது பெரிய லெவல்ல ஒரு பெரிய பிசினஸ் மேனா மாறிடுறான். ஸோ இந்த இடத்துல அவனுக்கு என்னன்னா, அவன் அவங்க அத்தை வீட்டுல இருந்து அதே கஷ்டத்தை நினைச்சு அவன் அங்க இருந்திருந்தானா இன்னைக்கு அவனால இந்த அளவுக்கு வந்திருக்க முடியுமான்னு கேட்டா முடியாது.
அவன் அதையும் மீறி அந்த வயசுல நம்ம இங்கேருந்து வெளியில போனா நல்லா இருப்போம் அப்படின்ற மைண்ட் செட்ல வந்து அவன் பண்ண அந்த ஹார்ட் ஒர்க்கால மட்டும்தான் இந்த அளவுக்கு அவனால வந்து சாதிக்க முடிஞ்சுது. நம்ம லைஃப்லயுமே நமக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம அந்த கஷ்டத்தையும் நினைச்சு இருப்போமா, இல்ல நம்ம இதுல இருந்து என்ன பண்றது அப்படின்ற குழப்பம் எல்லாருக்குமே இருக்கும். எல்லாரோட லைஃப்லயுமே ரெண்டு வே இருக்கும். என்னோட லைஃப்லயும் நான் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பார்த்து தான் இந்த மாதிரியான ஒரு பிளேஸ்க்கு வந்திருக்கேன். ஸோ நீங்களும் உங்க லைஃப்ல இருக்கிற ஸ்ட்ரகிள்ஸை பிரேக் பண்ணிட்டு க்ரோத் ஆகிறதுக்கான வே என்னன்றதை கண்டுபிடிங்க. உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சில இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு இல்லையா, அதை என்னன்னு கமெண்ட்ல டேக் பண்ணிட்டு வாழ்க்கையில என்ன பண்ணலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.